ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ஜோதிடம், ஆன்மீகம் இது சம்பந்தமாக பதிவுகள் போட்டு அதிக நாட்கள் ஆயிடுச்சு, மாத கணக்கில் ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா, கிரகங்கள் அமர்ந்திருக்கிற அமரப்போகின்ற நிலை, அதாவது இப்போ இருக்கிற நிலையும் இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய நிலையும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. திருப்தி இல்லாத ஒரு நிலை, பலன் சொல்லக்குள்ளேயே ஒரு திருப்தியான ஒரு நிலை இல்லை. அது எப்படியா இல்லை அப்படின்னாலும் ஒரு ஐம்பது சதவீதம் அல்லது ஒரு நாற்பத்தைந்து சதவீத சுப பலன்களும் ஐம்பத்தைந்து சதவீத கஷ்டம் கொடுக்குற பலனும் தான் காட்டுது. கண்ணுக்கு அதுதான் தெரியுது ஏதோ ஒரு விதத்தில் அவரவருடைய நிலையை பொறுத்து. இந்த கிரக கோச்சார நிகழ்வுகள், அசுப கிரகங்கள், தீய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி இவர்களுடைய பிடியிலேயே வந்து சில மாதங்களாக தொடர்ந்து இருக்கிறாங்க. இப்போ தான் ஒவ்வொருத்தங்களாக வெளியே வர்றாங்க. அதனால தான் பதிவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட திருப்பி எண்ணம் ஏற்பட்டு பதிவு போடுறோம். அந்த வகையில் இது ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சியாக தான் பார்க்குறேன். முக்கியமான பெயர்ச்சின்னா மூன்று கிரகங்கள், ராகு கேதுவோடு சேர்த்து நாலு கிரகங்கள், குரு பெயரர், சனி பெயர்ச்சி, ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி. இந்த நான்கு கிரகங்களுடைய நிலையை கொண்டு தான் எல்லாத்துக்கும் வந்து பலன் சொல்லக்கூடிய அந்த அனுமானத்தை வந்து அனுமானிக்கிறோம். ஏன் இந்த பெயர்ச்சிக்கு மட்டும் இவ்வளோ முக்கியத்துவம்னா, ஒவ்வொரு இருபது வருடம் கழித்தும் வரக்கூடிய பத்தாவது வருடம், அதில் முற்பகுதி பிற்பகுதினே, முன் ஐந்து வருடம் பின் ஐந்து வருடம். அப்போ இருபது வருடத்தை ரெண்டாக பிரிச்சுட்டோம், முப்பது வருடம். அதனால தான் முப்பது வருடங்கள் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது வருடங்கள் தாழ்ந்தாரும் இல்லைன்னு சொல்லிட்டு பழமொழிலாம் சொல்கிறாங்க. முப்பது வருடத்தை மூன்று பகுதிகளாக ஆறு பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா, முன் ஐந்து வருடங்கள், பின் ஐந்து வருடங்கள். இந்த வருடங்களில் வந்து மாற்றங்கள் பெரிதாக நிகழும், தலைகீழ் மாற்றம். அந்த மாற்றம் நிகழ்கிறது அப்படிங்கிறது தான் அந்த காலகட்டத்தில் தனிநபர்களாக நமக்கு நம்முடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி இந்த மாற்றங்கள் நம்மை வந்தடையும். அந்த மாற்றம் நமக்கு சாதகத்தையோ பாதகத்தையோ தர்ற மாதிரி இருக்கலாம்.
சாதகமாக இருந்தாலும் ஒரு பாதகத்தை கொடுத்து தான் ஒரு சாதகத்தை தரும். எதிர்பாராம ஒரு நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னாலும் அந்த நிகழ்ச்சியால் மறக்க முடியாத ஒரு சம்பவத்தையும் செஞ்சு தான் அந்த நிகழ்ச்சி நடக்கும். அப்போ சந்தோஷம் எந்த அளவுக்கோ அதே அளவுக்கு வந்து சங்கடங்களையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இந்த முப்பது வருடத்தை வந்து எப்படி நம்ம பிரிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். அதுவும் இந்த காலகட்டங்கள் இப்பொழுது நடக்கக்கூடியது நடந்து முடிந்த ஐந்து வருடங்கள், இதற்கு பிறகு வரக்கூடிய ஐந்து வருடங்கள், நடந்து முடிந்த ஐந்து வருடங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இரண்டரை வருடங்கள், இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ஐந்தாவது வருடத்திலிருந்து அடுத்த இரண்டரை வருடங்கள், ஏழரை வருடங்கள், இந்த காலகட்டம் சிறுக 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 நமக்கு தெரியாமலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனால் அந்த மாற்றம் நிகழக்கூடிய நிகழ் நிகழ்வு நமக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப நிதானமாக சன்னமாக வந்து அந்த மாற்றம் நிகழும். அந்த மாற்றம் நிகழ்ந்து அதனால் பாதிக்கப்பட்டோ அல்லது வந்து மேன்மையடைந்தோ இருந்தோம் என்றால் அந்த மேன்மைகளும் பாதிப்புகளும் இந்த காலகட்டம் கழிந்து நாமே நம்மை பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். பத்து வருஷத்துக்கு மேலே இப்படி இருந்தோம், இன்னைக்கு பாரு நல்லா தான் இருக்கிறோம். படித்து முடித்தாச்சு, பயந்தோம், நம்மளாம் படிப்போமா, படித்து முடிச்சிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு படித்து முடித்த உடனே நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும், உடனடியாக கல்யாணம் ஆகும், வீடு வாசல் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவோம். இது ஒரு பத்து வருஷத்தில் நிகழும், பதினஞ்சு வருஷத்தில் நிகழும். நாம் வந்து ஒரு பாஞ்சு வருஷம் கழித்து நம்மளே வந்து ஆச்சரியமாக நம்மளை வந்து பார்ப்போம். தன்னைத்தானே ஒரு திருப்திகரமான நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உணர்வோம். அதே போலயே இதே பதினைந்து வருடங்களில் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இன்றைக்கி இப்படி இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துன்பம் நம்ம பார்த்து நாமே வெட்கப்படக்கூடிய அளவுக்கு அல்லது வேதனை தரக்கூடிய அளவுக்கு இருப்போம். இப்படியும் இருப்போம், இப்படியும் இருப்போம். இப்போ அவங்கெல்லாம் வந்து எப்போ இதெல்லாம் நிகழ்ந்து இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். இதை போன்ற நடந்து முடிந்ததை வந்து நடத்துவது இந்த காலகட்டம் தான். நடந்து முடிஞ்சு அதை உணர வைக்கிறதும் இந்த காலகட்டம் தான். அதனால தான் ஒரு சில வளர்ச்சிகளையும் ஒரு சில வளர்ச்சிகளை கொடுத்து நிதான போக்கை கடைபிடிப்பதற்காக நம்ம அந்த வளர்ச்சியை வந்து ஒரு தடை செய்யக்கூடிய அமைப்பாகவும் இதெல்லாம் பார்க்கணும். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே. தனி மனிதனாக எந்த கிரகங்களும் ஒருத்தங்களுக்கு வந்து ஒன்று தராது. தனி மனிதனுக்கு மட்டுமே ஒன்று தராது. கிரகங்கள் அவர்களுடைய பொறுப்பை வந்து மிக சரியாக செயல்படுத்துவாங்க. அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறது தான் பாருங்க. அந்த வகையில் இந்த பெயர்ச்சி வந்து ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி தான். இந்த பெயர்ச்சிகளை பற்றி பலர் வந்து பல விதமாக பலன் சொல்லியிருப்பாங்க. அதனால் எதை ஏற்பது எதை வந்து ஏற்காமல் தவிர்ப்பது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் இருக்கும் இல்லையா? எல்லாரும் வந்து எல்லா ஜோதிடர்களும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. ஆனால் தொண்ணூறு சதவீதமான அல்லது தொண்ணூத்தைந்து சதவீதமான ஜோதிடர்கள் அனைத்தும் நல்லது, நல்லது மட்டும்தான் நடக்கும். நீங்கள் ஜாக்பாட் அடிக்க போகிறீங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும், இந்த ராசிக்காரங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க, இப்படிலாம் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை, ஒரு நல்ல ஒரு சிந்தனையை உங்களை வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவிலே வந்து அந்த வார்த்தைகள் இருக்கும். ஆனால் அது நடக்குமா அப்படின்னா நடக்கிறது வந்து தொண்ணூறு சதவீதமான பேர்களுக்கு வந்து நடக்கிறது வந்து தெரியல, இல்லைன்னா குறைந்து நடக்குது, இல்லை வந்து அவங்க சொன்னது நடக்கவே இல்லை, இவ்வளோதான் நடந்தது. ஆனால் வந்து அது பெருசாக வந்து எனக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு பகுதியினரும், அவர்கள் சொன்ன அளவுக்கு இல்லை ஆனால் வந்து நடந்தது அப்படிங்கிறவங்களுக்கும், ஏதோ பரவாயில்லைங்க நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும், சிலர் வந்து ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் தான். காரணம் வந்து இதனால தான். எல்லாருக்கும் அவரவருடைய பிறப்பு ஜாதகம்தான் இதை போன்று ஒரு நிலையை தரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிறந்த குழந்தைக்கும் பத்து வயசு பையனுக்கும் இருபது வயசு பையனுக்கும் அல்லது முப்பது முப்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவங்களுக்கும் ஐம்பது வயசில் இருக்கிறவங்களுக்கும் தொண்ணூறு வயசில் இருக்கிறவங்களும் ஒரே பலன் நடக்குமா? அல்லது ஒரே பலன் நடந்ததுன்னா அதை அவர்கள் அனுபவிப்பார்களா? அதுதான். அப்போ தொடர்ந்து வந்து இது சம்பந்தமான பதிவுகளை பார்ப்போம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.